AdhikaalaiTamil நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய விமர்சனத்தில் பார்க்கக்கூடிய படம் இல்லை, வெப் சீரிஸ். ராஜேஷ்குமாருடைய நாவலுடைய நாவலுடைய சாராம்சத்தை எடுத்து இயக்குனர் தினகரன் வந்து எழுதி இயக்கியிருக்கக்கூடிய அந்த வெப் சீரிஸ் வந்து ஏழு எபிசோடு கொண்டது, ஜி ஃபைவ்ல இருக்குது. சரி,
கொலைக்கு காரணமா விரோதம், துரோகம், முன்பகை, மண்ணு பொண்ணுன்னு ஏதாவது ஒரு மோட்டிவ் இருக்கும்.
எப்படி இருந்துச்சு ரேகை அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நாவல்களை சிறுகதைகளை படமாக்கும் ஒரு உத்தி வந்து தமிழ் சினிமாவில் அதிகமாக ஆகிட்டு இருக்குது. ஒரு வரவேற்கக்கூடிய ஒன்று. அதில் பெரிய வெற்றியை பெற்றவர் இயக்குனர் வெற்றிமாறன் தான். அசுரனாக இருக்கட்டும், விசாரணையாக இருக்கட்டும், அவருடைய நாவலை படமாக்கும் தன்மை வந்து அவர்கிட்ட ரொம்ப வீரியமாக வெளிப்பட்டிருக்கு. இன்னும் சில பேர் வந்து அந்த முயற்சிகளை இறங்கிக்கிட்டே இருக்காங்க, நல்லபடியாக வந்துட்டு இருக்கு. இது ஒரு நல்ல முன்னெடுப்பு. ஏன்னா ராஜேஷ்குமார் நாவலை எடுத்தால் முடிக்காமல் வைக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு ஒரு வித்தியாசமான அடுத்த என்ன அடுத்த என்ன what next what next போகக்கூடிய ஒரு நாவல் அவருடைய நாவல். அது வந்து ரொம்ப காலத்துக்கு பிறகு இப்போ மறுபடியும் ஒரு படைப்பாக வந்திருக்கு அப்படிங்கும்போது ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். அந்த
ப்ரொஃபைலுக்கு exact target per head one lakh. Pharma வரகுறையா தெரிஞ்சுக்கிட்டு கண்டதெல்லாம் உளராதீங்க முகில்.
யாரோடதுன்னு தெரியுமா?
யார் சார் இவங்க? யார் அவங்க?
அந்த படைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தென்காசி மாவட்டத்தை வந்து கதைக்களம் நிலப்பரப்பாக தென்காசி எடுத்திருக்காங்க. அந்த தென்காசி ஸ்லாங்கில் பெருசாக பெரிய அளவில் வேலை செய்யட்டா கூட, ஏன்னா எனக்கு தென்காசி அதனால தான் சொல்கிறேன், பெரிய அளவில் வேலை செய்யலட்டா கூட ஓரளவு அது ஓகேவாக தான் இருந்துச்சு. அப்புறம் வந்து ஒரு வெளிநாட்டு மருந்துகளை வைத்து சில இளைஞர்களுக்கு வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. அந்த டெஸ்ட் மூலமாக அந்த டெஸ்ட் ஒர்க் அவுட் ஆகாமல் ஒரு பையன் இறக்குறான். அதை தொடர்ந்து சில கொலைகள்லாம் நடக்குது. அந்த கொலைகளை யார் செய்தா, இந்த மெடிக்கல் மாஃபியாவுடைய பின்னணியில் யார் யாரெல்லாம் இருக்கிறான்னு சொல்லிட்டு ஹீரோ Bala Hasan வந்து விசாரணையில் இறங்குறார். அதுதான் அந்த படத்தோட இந்த வெப்சீரிஸோடைய கதையாக வந்து அப்படியே பயணிக்குது. ஏழு எபிசோடாக பயணிக்குது. எல்லாமே குட்டி குட்டி எபிசோடு தான், பெருசாக எங்கேயும் போர் அடிக்கலை. நடிகர்களை பொறுத்த வரைக்கும் Bala Hasan வந்து ரொம்ப இயல்பான நடிப்பை கொடுத்துருக்காரு. அவர்கிட்ட வந்து அவருடைய ஃபிட்னஸ் எப்போதுமே எல்லாரும், நான் ஒரு வாட்டி நேரில் கூட கேட்டேன், என்னங்க நீங்கள் சாப்பிடுவீங்களா சாப்பிட மாட்டீங்களான்ட்டு. அந்த அளவுக்கு அவர் வந்து ஒர்க் அவுட் பண்ணக்கூடியவர். அதனால் அந்த மிடுக்கு முடுக்கு எல்லாமே ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. ரொம்பவே நல்லா நடிச்சிருக்காரு. இதில் சர்ப்ரைசிங்கான கேரக்டர் யாருன்னா அவங்களுடைய வினோதினி கேரக்டர் தான். ரொம்ப இயல்பாக அவங்களுடைய குரலே குரலே ஒரு இயல்பான பெண்ணு அப்படின்ற ஒரு குடும்பத் தலைவி கேரக்டர் மட்டும் தான் அவங்க செட் ஆவாங்க அப்படின்னு நம்மளுக்கு தோணுச்சு இல்லையா? அதை வந்து ஓரளவு இதில் வந்து முறியடிக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. முழு கிணறை தாண்ட விட்டாலும் நிச்சயமாக முக்கால் கிணறை தாண்டி இருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லணும். அந்த அவங்களுடைய நடிப்பு நல்லா இருந்துச்சு. Pavithra Janani அவங்களுடைய கேரக்டரும் ஒர்க் அவுட் ஆச்சு. இதர கேரக்டர்கள் எல்லாரும் கொடுக்கப்பட்ட வேலையை சரியாகவே செஞ்சுருந்தாங்க. இந்த வெப்சீரிஸோட பிரதான பிரச்சனை என்ன பார்க்க வேண்டியிருந்துச்சுன்னா, கேரக்டர்களுடைய அந்த ஒவ்வொரு கேரக்டரும் அவங்களுக்குள்ள கன்வே ஆகிக்குது கதை. நமக்கு வந்து முழுமையாக அந்த எமோஷ்னலாக முழுமையாக ட்ராவல் பண்ண முடியலை. உதாரணத்துக்கு ஒரு பையன் வந்து பாதிக்கப்பட்டான் அப்படின்னா அந்த பையனுக்கு ஒரு பேக் ஸ்டோரி இருக்கணும். அந்த பையன் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடாதே அப்படின்னு மனசுக்குள்ளே தோணணும் இல்லையா? அதை வந்து தோண வைக்கிறதுல இயக்குனர் தினகரன் தினகரன் வந்து தவறி இருக்கிறாரு. இது வந்து ரைட்டிங்கில் இருக்க பிரச்சனை, ராஜேஷ்குமார் பிரச்சனை இல்லை. ஒரு கதையை திரைக்கதையை ஆக்கக்கூடிய இருக்க பிரச்சனையை வந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். மற்றபடி எங்கேயும் பெரிய அளவில் முன்னவே சொன்ன மாதிரி பெரிய அளவில் போர் அடிக்கலை. ஒரு டீசெண்டாக பார்க்கணும் அப்படின்னா அந்த வெப் சீரிஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ராஜ் பிரதாப்போட சினிமாட்டோகிராஃபி நல்லா இருந்துச்சு, பேக்ரவுண்ட் மியூசிக்கும் நல்லா இருந்துச்சு. நடிகர்கள் நடிப்பு சொன்ன போல் அந்த ஒரு நாலஞ்சு பசங்க வர்றாங்க, அவங்க ரொம்ப நேச்சுரலாக இயல்பாக இருந்தாங்க. இன்னும் சொல்கிறேன், தென்காசியோட நிலப்பரப்பும் சரி தென்காசியோட மொழியும் சரி முழுமையாக பயன்படுத்த பயன்படுத்தவில்லை. இதனால் என்ன ஆகும்னா தென்காசியில் பார்க்கவங்களுக்கு இது பெருசாக கனெக்ட் ஆகாது, என்ன அந்நியமாக இருக்கே அப்படின்ற மாதிரி தோணும். அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த இதில் படைப்பில் வந்து அவங்க ரேகை இன்னும் ஸ்ட்ராங்காக வைப்பாங்க அப்படின்னு நம்ம நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.